இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையுமே சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நம்முடைய சிந்தனைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் எண் நாற்பத்தி ஒன்பது. இவ்வுலகிலே நாம் வாழ்வதற்கு செல்வம் என்பது அவசியமானதொன்றாகத்தான் இருக்கின்றது. ஆனால் நம்முடைய சமுதாயத்திலும் சரி, நாம் வாழ்கின்ற உலகிலும் சரி, அநேகர் செல்வத்தை மட்டுமே மையமாக வைத்து செல்வத்தை அடைவதற்காக தங்களுடைய வாழ்வையே இழந்து போகின்றார்கள். செல்வத்தினுடைய மாய கவர்ச்சிகளில் விழுந்து தங்களுடைய ஆன்மாவை அவர்கள் இழந்து விடுகின்றார்கள். எனவே இன்றைய நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருப்பாடல் நம் அனைவருக்குமான திருப்பாடலாக இருக்கின்றது. நம் வாழ்விற்கு முக்கியமான ஒரு செய்தியை கொடுக்கின்ற ஒரு திருப்பாடலாக இருக்கின்றது. இந்த நாளில் நாம் சிந்திக்க இருக்கின்ற திருப்பாடலினுடைய தலைப்பே செல்வம் பயனற்றது என்பதாகும். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலானது இருபது வசனங்களை கொண்டது. இருபது வசனங்களை கொண்ட இந்த திருப்பாடலை நம்முடைய சிந்தனைக்காக நான் மூன்று பகுதிகளாக பிரிக்க ஆசைப்படுகின்றேன். ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள வசனங்களை முதல் பகுதியாகவும், ஆறு முதல் பதினான்கு வரை உள்ள வசனங்களை இரண்டாவது பகுதியாகவும், பதினைந்து முதல் இருபது வரை உள்ள வசனங்களை மூன்றாவது பகுதியாகவும் நான் பிரிக்க ஆசைப்படுகின்றேன். முதல் பகுதியானது இவ்வாறு நாம் வாசிக்க கேட்கின்றோம். மக்கள் இனங்களே, அனைவரும் இதை கேளுங்கள். மண்ணுலகில் வாழ்வோரே யாவரும் செவி கொடுங்கள். தாழ்ந்தோரே உயர்ந்தோரே, செல்வர்களே ஏழைகளே, அனைவரும் ஒருங்கே செவி கொடுங்கள் என்று திருப்பாடல் ஆசிரியர் அனைவருக்குமான ஒரு செய்தியை இங்கே கூறியிருக்கின்றார். அவர்கள் படித்தவர்களாக இருக்கலாம், படிக்காதவர்களாக இருக்கலாம், ஏழைகளாக இருக்கலாம், பணக்காரர்களாக இருக்கலாம், உயர்ந்தவர்களாக தாழ்ந்தவர்களாக, எந்த ஒரு பாகுபாடும் எந்த ஒரு வேறுபாடும் இன்றி அனைவருக்குமான ஒரு செய்தியை இங்கே கூறுகின்றார். காரணம், பலர் இந்த செல்வத்தினுடைய மாய கவர்ச்சிகளில் விழுந்து செல்வத்தின் பின்னே ஓடிக்கொண்டு தங்களுடைய வாழ்வில் இருக்கின்ற அமைதியை இழந்து விடுகின்றார்கள். தங்களுடைய வாழ்வில் இருக்கின்ற மகிழ்ச்சியை அவர்கள் இழந்து விடுகின்றார்கள். எனவேதான் திருப்பாடல் ஆசிரியர் நம் அனைவருடைய கவனத்தையும் இங்கே இருக்கின்றார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அவர் நமக்கு கொடுக்கின்ற செய்தி செல்வம் பயனற்றது என்பதாகும். இரண்டாவது பகுதியானது இவ்வாறு நாம் வாசிக்க கேட்கின்றோம். தம் செல்வத்தில் நம்பிக்கை வைத்திருக்கின்றவரோ தம் செல்வ பெருக்கை குறித்து பெருமையாக பேசுகின்றனர். உண்மையில் தம்மை தாமே மீட்டுக்கொள்ள எவராலும் இயலாது.
தம் உயிரை மீட்க எதையும் கடவுளுக்கு தர இயலாது. மனித உயிரின் ஈட்டுத்தொகை மிக பெரியது, எவராலும் அதனை செலுத்த இயலாது. ஒருவரால் என்றென்றும் வாழ்ந்திட முடியுமா? படுகுழியை காணாமல் இருந்திட முடியுமா? இறையேசுவில் பிரியமானவர்களே, இந்த இரண்டாவது பகுதியிலே திருப்பாடல் ஆசிரியர் இரண்டு முக்கியமான உண்மைகளை நமக்கு வெளிப்படையாக கூறுகின்றார். முதலாவதாக, நாம் சேர்த்து வைக்கின்ற செல்வம் அனைத்துமே நிலையற்றது என நமக்கு வலியுறுத்துகின்றார். நம்முடைய சமுதாயத்திலே அன்றாடம் நடக்கின்ற கொடுமைகளாக இருக்கட்டும், பல பிரச்சனைகளாக இருக்கட்டும், செல்வத்தை மையமாக வைத்தே நடைபெறுகின்றது. உதாரணமாக வரதட்சணை கொடுமையாக இருக்கலாம், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனையாக இருக்கலாம், கொலை கொள்ளை போன்ற துணிகர அபாயகரமான சம்பவங்களாக இருக்கலாம். இவை அனைத்துமே செல்வத்தை மையப்படுத்தி தான் இருக்கின்றது. எனவேதான் அவர் கூறுகின்றார், என் அன்பிற்குரியவர்களே, நீங்கள் சேகரிக்கின்ற செல்வமானது பயனற்றது, அது உங்களுடைய ஆன்மாவை மீட்க இயலாது என்று. இரண்டாவதாக அவர் கூறுகின்ற செய்தி, நாம் சேர்த்து வைக்கின்ற செல்வம் மட்டும் கிடையாது, மாறாக நம்முடைய மனித வாழ்வும் கூட நிலையற்றதாக இருக்கின்றது. வசனம் பத்திலே இவ்வாறு வாசிக்க கேட்கின்றோம். அறிவிலிகளும் மதிகேடரும் மாண்டழிவது போல ஞானம் உள்ளோரும் உயிர் துறப்பதை நாம் காண்கின்றோம் அன்றோ. அவர்கள் எல்லாருமே தத்தம் செல்வத்தை பிறருக்கு விட்டு செல்கின்றனர் என்று. என் அன்பிற்குரியவர்களே, இந்த உலகில் நாம் வாழ்கின்ற வாழ்க்கை என்பது நிலையற்ற நிரந்தரமற்ற வாழ்க்கையாக இருக்கின்றது. இந்த நிரந்தரமற்ற வாழ்க்கையில் நாம் நினைத்து கொண்டிருப்பது தவறான ஒரு விஷயமாக இருக்கின்றது. செல்வம் நமக்கு ஆத்ம மீட்பை கொடுக்க இயலாது. இதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தெளிவாக கூறுகின்றார். ஒருவன் உலகம் முழுவதையும் தனதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவையே அவன் இழப்பாரெனில் அவனுக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவன் தன்னுடைய வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கின்றார். என் அன்பிற்குரியவர்களே, மூன்றாவது பகுதியை நாம் தியானிக்க இருக்கின்ற பொழுது மூன்றாவது பகுதியிலே அவர் செல்வ மற்றவருக்கு அவர் கொடுக்கின்ற ஒரு அறிவுரையாக நாம் இவ்வாறு வாசிக்க கேட்கின்றோம். வசனம் பதினாறிலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். சிலர் செல்வர் ஆனாலோ அவர்களின் குடும்ப செல்வம் பெருகினாலோ அவர்களை கண்டு நிலை குலையாதே, ஏனெனில் சாகும்போது அவர்கள் எதையும் எடுத்து போவதில்லை, அவர்களது செல்வமும் அவர்கள் பின் செல்வதில்லை. உயிரோடு இருக்கையில் அவர்கள் தம்மை ஆசை பெற்றோர் என்று கருதினாலும் நீங்கள் நன்மையையே நாடினீர்கள் என மக்கள் அவர்களை புகழ்ந்தாலும் அவர்கள் தம் மூதாதையர் கூட்டத்தோடு சேர்ந்து கொள்வர் என்று அனைவருக்குமான ஒரு செய்தியை இங்கே அவர் மீண்டும் கூறுகின்றார். ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே.
இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இங்கே ஏழையர்கள் என்பது பொருளற்றவர்கள் மட்டும் கிடையாது. மாறாக யார் யாரெல்லாம் உள்ளத்தளவில் தாழ்ச்சியோடு ஆண்டவரை மட்டுமே நம்பி அவரை மட்டுமே மையமாக வைத்து அவரை பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் அனைவருமே ஏழைகள்தான். அவ்வாறு இருக்க அவர்கள் அனைவருக்குமே விண்ணரசு என்பது நிலையானதொன்றாக இருக்கின்றது. எனவே இந்த அருமையான காலை வேளையிலே இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை நமக்கு வெளிப்படுத்தி ஆண்டவரை போற்றி புகழ்வோம். ஜெபிப்போமாக. எங்கள் அன்பான ஆண்டவரே, எங்களுடைய தாயாக தந்தையாக இருந்து எங்களை பாதுகாத்து பராமரித்து வருகின்றீரே. இதோ இந்த புதிய நாளுக்காக, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். செல்வம் பயனற்றது, எனவே செல்வத்தை தேடி ஓடாதீர்கள். எது உங்களுடைய வாழ்வுக்கு நிரந்தரமோ, எது உங்களுடைய ஆன்மாவை மீட்க வல்லதோ அவற்றை தேடுங்கள் என்று எங்களுக்கு உணர்த்தியிருக்கின்றீரே. எங்கள் அன்பான ஆண்டவரே, செல்வத்தை நாங்கள் விட்டு ஒழித்து உம்மை மட்டுமே நாங்கள் பின்பற்றி நிலை வாழ்வை, நிலையான மீட்பை எங்களுக்கு உரித்தாக்க வேண்டிய அருள்வரங்களை எங்களுக்கு நிறைவாக தந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமேன்.